அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பெண்களுக்காக கொண்டு வந்த ஒரு saving scheme பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த ஸ்கீமோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா mahila samman savings scheme. இந்த ஸ்கீம் பத்தின டீட்டெயில்ஸ் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கீம்ல நீங்க டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான interest calculation எப்படி நம்ம ஈஸியாக கால்குலேட்டர்ல கணக்கிடலாம் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ வட்டி கணக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல இந்த ஸ்கீம் பத்தின டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த ஸ்கீம் யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்காக மட்டும். ஸோ வந்து நீங்கள் மைனர் கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து கார்டியனாக வேற ஒரு பெண் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அண்ட் வந்து நம்ம 18க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பேர்லேயே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு வந்து எங்கெங்கே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்ல வந்து இந்த ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் மாதம் மாதம் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா போதும். மினிமமாக பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமமாக 2 லட்சம் வரைக்கும் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 2 வருஷம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் 40% ஆஃப் எலிஜிபிள் பேலன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.5% பெர் ஆனம். இன்ட்ரெஸ்ட் வந்து எந்த மெத்தடில் கால்குலேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மெத்தடில் குவார்டர்லி பேசிஸில் உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமில் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. இந்த ஸ்கீம் முடிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ண முடியாது. அப்படி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா மெடிக்கல் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா மட்டும் வந்து இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போயுமே வந்து உங்கள் பேங்க்கோ போஸ்ட் ஆஃபீஸோ அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான். அண்ட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு 7.5% கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கால்குலேட் பண்ணும்போது 50 பைஸ்க்கு மேலே வருது அப்படின்னா அதை வந்து 1 ருபியாக கன்சிடர் பண்ணுவாங்க. அதுக்கு கம்மியாக 40 பைஸ் 30 பைஸ்லாம் வருதுன்னா அதை வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க.
இந்த ஸ்கீமில் ஒருவேளை நீங்கள் 2 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா 2 வருஷம் கழித்து உங்களுக்கு வட்டி மட்டும் எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறத எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஃபார்முலா வச்சு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இல்லை எனக்கு இந்த ஃபார்முலாலாம் வந்து ரொம்ப போரிங்கு, என்னால் வந்து ஃபார்முலா போட்டுலாம் போட முடியாது அப்படின்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்கட் கொடுக்க போகிறேன். அந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஒரு 50,000 டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், 30,000 டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், 60,000 டெபாசிட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ வட்டியாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக வந்து நம்ம சிம்பிளாக பார்த்துக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம interest calculation ஃபார்முலா வச்சு எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். அப்புறமா வந்து நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். ஓகேங்களா?
டெபாசிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2 லட்சம்னு எடுத்திருக்கேன். வட்டி பார்த்தீங்கன்னா 7.5%. இந்த ஸ்கீமில் உங்களுக்கு 7.5% அப்படிங்கிறதுனால இங்கே 7.5% எடுத்திருக்கேன். 2 இயர்ஸ் உங்களோட மெச்சூரிட்டி பீரியட் என்ன? 2 இயர்ஸ். ஸோ அதனால் இயர்ஸ் வந்து 2. இப்போது இந்த கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஃபார்முலா பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம். ஈஸியாக கால்குலேட்டரில் எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஃபார்முலா என்னென்னா A equal to P into 1 plus R by 400 whole power 4n. இதுதான் வந்து குவார்டர்லி பேசிஸில் நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா.
இப்போ பிங்கிறது என்னன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட், ஆர் அப்படிங்கிறது உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட், என் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். A equal to P value என்னது? 2 lakhs நம்ம வந்து டெபாசிட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ 2 லட்சம் இன்டூ 1 ப்ளஸ் ஆருங்கிறது என்னது? 7.5%. So 7.5 by 400 whole power 4 into n அப்படிங்கிறது என்னது? 2 இல்லையா? So into 2. So 4 2s are 8. So வந்து இங்கே வந்து 8 வரும். இப்போ நம்ம கால்குலேட்டரில் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கால்குலேட்டரில் 7.5 டிவைடிங் சிம்பிள் 400 போடுங்க. ஸோ 7.5 டிவைடிங் சிம்பிள் 400 போட்டால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 0.01875 வருது இல்லையா? இது கூட ப்ளஸ் 1 போட்டால் நமக்கு எவ்வளோ வருது? 1.01875 வரும். இப்போது இதை வந்து இந்த வேல்யூ கூட இந்த பவர் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அந்த சிம்பிள் போட்டு 4 into 2 வந்து நம்ம 8ன்னு எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ 8 1.01875 பவர் 8 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1.1602 வருது இல்லையா? இந்த வேல்யூவை 2 lakhs கூட மல்டிபிள் பண்ணணும். ஸோ 2 lakhs into 1.1602 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 2,32,044 rupees 33 paise வருது இல்லையா? அப்போ ஏங்கிறது எவ்வளவு? 2,32,044 ரூபாய் 33 பைசா வருது. இது வந்து நீங்கள் பண்ண டெபாசிட் ப்ளஸ் அது கூட வட்டி, இது ரெண்டும் சேர்த்து தான் வந்து இந்த ஏ வேல்யூங்கிறது. உங்களுக்கு வட்டி மட்டும் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்? இந்த ஏ வேல்யூலேருந்து இந்த பி வேல்யூவை வந்து மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ வந்து ஏ வேல்யூ என்னது? 2,32,044 ரூபாய் 33 பைசா மைனஸ் 2 லட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 32,044 ரூபாய் 33 பைசா வருது. இதுதான் வந்து உங்களுக்கான வட்டி மட்டும். ஸோ நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட் 2 லட்சத்துக்கு 7.5% வட்டி போட்டால் 2 வருஷத்துக்கான வட்டி தொகை மட்டும் எவ்வளோ உங்களுக்கு? 32,044 ரூபாய் 33 பைசா கிடைக்கும். ஸோ வந்து இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க 2 lakhs அப்படின்னா உங்களுக்கு வந்து 32,000 வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும் ஆஃப்டர் 2 இயர்ஸ். இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒருவேளை இந்த ஸ்கீமில் நீங்கள் 1 lakh deposit பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு டெபாசிட் அமௌண்ட் வந்து 1 lakh எடுத்திருக்கேன். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.5%. இயர்ஸ் வந்து உங்களுக்கு 2 வருஷத்துக்கு தான். ஓகேங்களா? இந்த 2 வருஷம் இன்ட்ரெஸ்ட் இது ரெண்டும் மாறவே மாறாது. ஸோ டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் மட்டும்தான் நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம்பிளுக்கு எவ்வளோ வட்டி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேம் ஃபார்முலா தான், A equal to P into 1 plus R by 400 whole power 4n. இப்போது நம்ம இந்த ஃபார்முலாவில் இதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். A equal to பிங்கிறது உங்களோட டெபாசிட் அமௌண்ட் 1 lakh இல்லையா? ஸோ 1 lakh into 1 plus ஆருங்கிறது என்னது?
7.5% உங்களோட வட்டி. So 7.5 by 400 whole power 4 into என்னங்கிறது என்னது? 2. ஸோ 2. இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். A equal to 1 lakh into 1 plus 7.5 by 400 whole power 8. 4 2s are 8 இல்லையா? ஸோ வந்து 8. இப்போ உங்களோட கால்குலேட்டரில் நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஸோ கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு 7.5 டிவைடிங் சிம்பிள் 400 போடுங்க. போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? 0.01875 வருது இல்லையா? இது கூட ப்ளஸ் 1. ஸோ ப்ளஸ் 1 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? 1.01875. இந்த வேல்யூ கூட இந்த பவர் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அந்த சிம்பிள் போட்டு 8 போடுங்க. 1.01875 பவர் 8 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? 1.1602 வருது இல்லையா? இது கூட நம்ம 1 லேக்கை மல்டிபிள் பண்ண போகிறோம். ஸோ 1 lakh into 1.1602 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன வருது? 1,16,022 rupees 16 paise வருது. ஸோ வந்து நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட் 1 லட்சம் ரூபாய்க்கு 7.5% வட்டி போட்டால் 2 வருஷத்துக்கான மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு? 1,16,022 ரூபாய் 16 பைசா. ஸோ வந்து இது வந்து நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் வட்டி. உங்களுக்கு வட்டி மட்டும் எவ்வளோன்னு தெரிய என்ன பண்ணணும்? இந்த ஏ வேல்யூலேருந்து பி வேல்யூவை மைனஸ் பண்ணணும். அப்போ ஏ வேல்யூ என்னது? 1,16,022 ரூபாய் 16 பைசா மைனஸ் 1 லட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 16,022 ரூபாய் 16 பைசா வருது. இதுதான் உங்களுக்கான வட்டி மட்டும். ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்கீமில் 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 7.5% இன்ட்ரெஸ்ட்டுக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ வட்டி கிடைக்கும்? 16,022 ரூபாய் 16 பைசா வந்து உங்களுக்கு வட்டியாக கிடைக்கும்.
ஷார்ட்கட்டில் நம்ம எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா? இந்த கால்குலேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷம் அப்படிங்கிறதும் உங்களோட வட்டியும் வந்து சேஞ்ச் ஆகவே ஆகாது. அப்போ இந்த ஆர் வேல்யூ என் வேல்யூ மாறவே மாறாது இல்லையா? 7.5 தான் இங்கே வரும், இங்கே 2 தான் வரும். இங்கே வரக்கூடிய வேல்யூ இருக்கு இல்லையா, 1.1602 அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணாலும் இது மாறவே மாறாது, இங்கே மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இதை வச்சு தான் வந்து நம்ம ஷார்ட்கட்டில் ஈஸியாக கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே நம்ம போட்டிருக்க இந்த ஸ்டெப்ஸ்லாம் போடாமல் டேரெக்டாக 1.1602 கூட நம்ம எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணோமோ அதை வந்து மல்டிபிள் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு ஈஸியாக வந்து ஆன்சர் கிடச்சிரும் இல்லையா? ஸோ வந்து நம்ம கால்குலேஷன் பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் 50,000 டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னா 50,000 இன்டூ 1.1602 எவ்வளோ வரும்? 58,010 ரூபாய் வரும் இல்லையா? இப்போ இது வந்து டோட்டல் அமௌண்ட்டு. இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? 58,010 மைனஸ் 50,000 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வரும்? 8,010 ரூபாய் வரும். இதுதான் வந்து
50,000 நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய வட்டி. இதுவே நீங்கள் 30,000 டெபாசிட் பண்ணுறீங்கன்னா எப்படி பண்ணணும்? 30,000 இன்ட்டு 1.1602 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வரும்? 34,806 ரூபாய் வரும். இது வந்து டோட்டல் அமௌண்ட்டு. வட்டி மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணும்? 34,806 மைனஸ் 30,000 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 4,806 ரூபாய் வரும். ஸோ நீங்கள் 30,000 டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி மட்டும் 2 வருஷம் கழித்து எவ்வளோ கிடைக்கும்? 4,806 ரூபாய் கிடைக்கும். நீங்கள் 60,000 டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா 60,000 இன்ட்டு 1.1602 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு 69,612 ரூபாய் கிடைக்கும். ஸோ 69,612 ரூபாய் அப்படிங்கிறது டோட்டல் அமௌண்ட்டு. வட்டி மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணும்? 69,612 மைனஸ் 60,000 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 9,612 ரூபாய் வரும். ஸோ வந்து நீங்கள் 60,000 வந்து இந்த ஸ்கீமில் போட்டிங்க அப்படின்னா 2 வருஷம் கழிச்சு உங்களுக்கு வட்டி மட்டும் எவ்வளோ கிடைக்கும்? 9,612 ரூபாய் கிடைக்கும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.